Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி தாயாம் திரு அவை புனித சிரில் மற்றும் புனித மெத்தோடியோஸ் என்பவர்களுடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. என்ன ஃபாதர், பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி முக்கியமான ஒரு புனிதரை நீங்க விட்டுட்டீங்களே, வேற யாரையோ ரெண்டு பேர் சொல்றீங்களே, உலகம் முழுவதும் ஒருவரை கொண்டாடுறாங்களே அப்படின்னு ஒரு சில பேர் கேட்கலாம். அன்பு மிக்கவர்களே, இன்றைக்கு புனித வேலண்டைன் அவர்களுடைய நினைவு நாளையும் நம்ம கொண்டாடுகிறோம். ஆனால் வியாபார நோக்கத்தோடும் வணிக நோக்கத்தோடும் புனித வேலண்டைனை தான் இன்றைக்கு உயர்த்தி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். புனித வேலண்டைனை பற்றி போன வருட மறைவுரையிலேயே நான் தெளிவாக எடுத்து கூறியிருந்தேன். பல்வேறு புனைவு கதைகள் இருக்கின்றன. திருச்சபையினுடைய புனிதர்களுடைய பட்டியலில புனித வேலண்டைன் வாழ்ந்தார், பிறகு அவர் மறைசாட்சியாக மரித்தார் என்று தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. காதலர்களுடைய பாதுகாவல் என்று கத்தோலிக்க திரு அவையில அதிகாரப்பூர்வமாக அவர் அறிவிக்கப்படவில்லை. இருந்தாலும் உலகம், வியாபார உலகம் அல்லது வாணிப உலகம் தேவையில்லாத ஆடம்பரங்களை இன்றைக்கு உலகம் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. கத்தோலிக்க திரு அவையில திருமணம் என்பது மிக முக்கியமான ஒரு அருட்சாதனம். அந்த ஒரு அருட்சாதனம் இல்லை என்றால் மற்ற எந்த அருட்சாதனமும் இருக்காது என்பதும் நாம புரிந்து கொள்கிற ஒரு காரியம்தான். ஆகவே திருமணத்துல இன்றைக்கு பல்வேறு குழப்பங்கள், திருமணத்தினுடைய புனிதத்துவம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு மறைந்து வருகிற இந்த ஒரு காலச்சூழலில் புனித வேலண்டைன் அவர்களுடைய பரிந்துரையால் இன்றைக்கு உண்மையான அன்பு தழைத்தோங்கவும், 1 கொரிந்தியர் 13வது அதிகாரத்துல திருத்தூதர் பவுல் கூறுகிற அந்த அன்பின் இலக்கணத்தின்படி இந்த உலகம் அன்பால் உய்விக்கப்படவும் இன்றைக்கு இறைவனிடத்துல மன்றாடி ஜெபிப்போம். இன்றைக்கு நாம் நினைவு கூறுகிற மற்ற இரண்டு புனிதர்கள் புனித சிரில் மற்றும் மெத்தோடியஸ் என்று சொன்னேன். இவர்கள் இருவரும் பல்கேரிய நாட்டை சார்ந்தவர்கள், சகோதரர்கள். புனித சிரில் பேராசிரியராக இருந்தவர், புனித மெத்தோடியஸ் என்பவர் ஒரு தலை சிறந்த ஓவியராக இருந்தவர். அன்பு மிக்கவர்களே, பணக்கார குடும்பத்துல பிறந்திருந்தாலும் அதிகாரத்தில் இவர்கள் இருந்தாலும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு தங்களுக்குரிய பாணியில அவர்கள் இயேசுவை அறிவித்தார்கள். அதற்காக பல துன்பங்களை இவர்கள் அனுபவித்தார்கள். ஸ்லவாக்கிய மொழியில விவிலியத்தை மொழிபெயர்ப்பதற்கு இரண்டு பேருமே மிக முக்கியமான ஒரு காரணியாக இருந்தார்கள் என்றும் நம்ம இவர்களுடைய வரலாற்றில நம்ம வாசிக்கிறோம். அன்பு மிக்கவர்களே, இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற திறமைகளை திருச்சபையினுடைய வளர்ச்சிக்காகவும் இயேசுவை மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டிய அந்த ஒரு பணிக்கும் பயன்படுத்த இறைவன் உங்களையும் என்னையும் இன்றைக்கு தூண்டுவாராக.
அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிற நற்செய்தி வாசகத்துல நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மக்கள் மீது பரிவு கொண்டார் என்றும், அவர்களிடையே இருந்த 7 அப்பங்களையும் சில மீன் துண்டுகளையும் வைத்து 4000 பேருக்கு இன்றைக்கு அவர் உணவை பகிர்ந்து கொடுத்தார். கடைசியில 4000 பேரும் உண்ட பிறகு 7 கூடைகளில மீதம் இருந்த ரொட்டி துண்டுகளை அவர்கள் சேகரித்தார்கள் என்று தான் நற்செய்தி வாசகத்துல நம்ம வாசிக்கிறோம். நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த மாபெரும் அற்புதத்தை செய்து முடிப்பதற்கு அவருக்கு ஆற்றல் இருந்திருந்தாலும் நம்முடைய மனிதர்களுடைய ஒரு ஒத்தாசையை கூட இன்றைக்கு அவர் பயன்படுத்தியிருக்கிறார். எல்லாம் வல்லவராக இருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனிதர்களாகிய நாம் ஏறெடுக்கிற அந்த ஒரு சிறு முயற்சியையும் நம்முடைய எளிய காணிக்கையையும் இன்றைக்கு பயன்படுத்தி தான் மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை செய்திருக்கிறார். அந்த 7 துண்டுகள், கொஞ்சம் மீன்கள், இவற்றை வைத்து தான் 4000 பேருக்கு உணவளித்து 7 கூடைகளில் மீறுகிற அளவுக்கு இன்றைக்கு அதிசயத்தை செய்திருக்கிறார். அன்புமிக்கவர்களே, நம்ம எளியவர்களாக இருக்கலாம், படிப்பறிவு இல்லாதவர்களாக இருக்கலாம், அதிகாரத்துல இல்லாதவர்களாக இருக்கலாம், மற்றும் பணக்காரர்களாக இல்லாமல் இருக்கலாம், அறிவு ஜீவிகளாக இல்லாமல் இருக்கலாம், அதிகார வர்க்கத்தை சேராதவர்களாக கூட இருக்கலாம். ஆனா நம்மிடம் இருக்கிற நம்முடைய திறமைகளை திருச்சபையுடைய வளர்ச்சிக்காகவும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கவும் பயன்படுத்துகிற நேரத்துல அந்த எளிய முயற்சியை இறைவன் ஆசிர்வதிப்பார். இன்றைக்கு அப்பத்தையும் மீனையும் பலுகி பெருக செய்தது போல நம்முடைய முயற்சியையும் அவர் பலுகி பெருகச் செய்வார் என்பதைத்தான் இந்த வாசகம் நமக்கு சொல்லுகிறது. ஆகவே நம்முடைய காணிக்கை, நம்முடைய பங்களிப்பு மிக எளியதாக இருந்தாலும், ஒரு கடுகு விதையை போல இருந்தாலும் ஆண்டவர் அதை ஆசீர்வதித்து அந்த கடுகு விதை வளர்ந்து வானத்து பறவைகளுக்கு புகலிடமாக மாறுவது போல நம்முடைய எளிய காணிக்கையையும் எளிய முயற்சியையும் ஏற்று ஆசீர்வதித்து அர்ச்சித்து பலுகி பெருகச் செய்ய இறைவன் உங்களையும் என்னையும் தூண்டுவாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமென்.